Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம பிரியாணி பண்ணாலும் அந்த பாய் வீட்டு ஸ்டைல்லனா பிரியாணி நமக்கு டேஸ்ட் வரவே வராது. அப்படி என்ன தான் மசாலா போடுறாங்க அப்படின்றது நமக்கு தோணும். ஸோ இன்றைக்கி வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி மசாலா எப்படி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க பிரியாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பிரியாணி மசாலாவுக்கு தேவையான ingredients என்னென்னு பார்த்துடலாம்.
நான் ஸ்கேல்லே மெஷர் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சுருள்பட்டை 50 கிராம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் ஒரு 35 கிராம்ஸு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிராம்பு வந்து ஒரு 25 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. கிராம்பு நார்மலாக நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு மொட்டு உள்ள கிராம்ஸாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு சாகி ஜீரா எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா மெலிசாக இருக்கும். இது வந்து 10 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கும். இதை வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் இந்த காம்பெல்லாம் காஞ்சி போயிருக்கும், அதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 2 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து 2 ஜாதி பத்திரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன அளவில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஒரு பெரிய தாம்பழத்தில் போட்டுக்கோங்க. இந்த பட்டை, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஒரு 1 மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. இப்போ வெயிலில் 1 மணி நேரம் நல்லா காஞ்சி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாலாம் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி மசாலாவை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சுங்க. ஓப்பன் பண்ணதுக்குமே நல்ல ஒரு கம கமன்னு வாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இந்த பிரியாணி மசாலாவை ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு நீங்கள் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட வீணாகவே போகாதுங்க. இந்த பிரியாணி மசாலா வச்சு பிரியாணி செஞ்சிங்க அப்படின்னா பிரியாணி ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.